Hello friends, welcome to Thangamana Veedu. நான் உங்கள் எஸ்என். நாம் இந்த வீடியோவில் ஒரு புது பியூட்டிஃபுல்லான த்ரீ பிஹெச்கே இண்டிபெண்டன்ட் ஹவுஸை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடு அமைஞ்சிருக்கிற ஏரியா தாங்க இந்த வீடோட ஸ்பெஷாலிட்டி. நிறைய குடியிருப்புக்கு மத்தியில் மெயின் ரோடு பக்கத்தில் ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் பக்கத்துலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. வாங்க இந்த வீட்டை ஃபுல்லாக போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். இந்த வீட்டை வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மெயின் டோர் வச்சு மூணு சென்ட் லேண்ட் ஏரியாவில் சூப்பராக கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனை செம்மையான டிசைனில் ஸ்ட்ரக்சர் ஒர்க் கொடுத்து அதுக்கு லைட் அண்ட் டார்க் கலரில் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து இந்த வீட்டை ஒரு பியூட்டிஃபுல்லாக காமிச்சிருக்காங்க. இந்த வீட்டோட சேஃப்டியான மெயின் கேட்டை நல்லா ஸ்ட்ராங்கான மெட்டல் கேட்டில் ஒரு சூப்பரான டிசைனில் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட பெரிய கார் பார்க்கிங்க. இந்த கார் பார்க்கிங்கில் பார்த்திங்கன்னா ரெண்டு பெரிய கார் நிப்பாட்டிக்கலாம், டூ வீலர்ஸ் நிப்பாட்டிக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல பெரிய ஸ்பேஸ் கொடுத்து சூப்பராக கட்டியிருக்காங்க. இந்த கார் பார்க்கிங் ஏரியாலே பார்த்தீங்கன்னா போரும் வாட்டர் சம்பும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங்கோட ஃப்ளோரிங்க்கு ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸும் சைடில் வர வாலுக்கு பார்த்தீங்கன்னா ரூஃப் டாப் வர அழகான டிசைனில் செராமிக் டைல்ஸும் ஃபிக்ஸ் பண்ணி பியூட்டிஃபுல்லாக காமிச்சிருக்காங்க. அவுட் சைடு ஏரியாவில் இந்தியன் ஸ்டைலில் ஒரு டாய்லெட் கம் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூமோட ஃப்ளோரிங்க்கும் வாலுக்கும் டைல்ஸ் ஒர்க் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட மெயின் டோர் வடக்கு பார்த்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே போகிற ஸ்டெப்ஸுக்கு பார்த்தீங்கன்னா கிரானைட் கல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஸ்டெப்ஸ் ஏறி உள்ளே போகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட நிலவும் கதவும் சூப்பர் டிசைனில் தீக்கூட்டில் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோரை ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானதும் நல்ல ஸ்பேசியஸான லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. இந்த லிவிங் ஹாலோட நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக ரெண்டு யூபிவிசி விண்டோவும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குற ஏரியா பார்த்திங்கன்னா இந்த வீட்டோட டைனிங் கம் கிச்சன் ஏரியா. நல்ல ஸ்பேசியஸான டைனிங் கம் கிச்சன் ஏரியா கொடுத்துருக்காங்க. கிச்சனோட கவுண்டர் டாப் மேலே இருக்கிற வாலுக்கு ரூஃப் டாப் வர செக்குடு டிசைனில் கிளாசிஃபை டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கவுண்டர் டாப் பார்த்தீங்கன்னா எல் ஷேப்பில் டிசைனில் ரெடி பண்ணி அதுக்கு கிரானைட் கல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் சிங்க்கும் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த கிச்சனோட நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக ரெண்டு விண்டோ ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் பர்பஸ் பார்த்தீங்கன்னா கடப்பாக்கல் ஃபிக்ஸ் பண்ண செல்ஃபோன் லாஃப்ட் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க.
இப்போ நம்ம பார்க்குறது கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஃபஸ்ட்டு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோருக்கு flush type wooden door ready பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக கடப்பாக்கல் ஃபிக்ஸ் பண்ண செல்ஃபும் லாஃப்ட் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக ஒரு யூபிவிசி விண்டோவும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் ஒரு அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான ஸ்டெப்ஸுக்கு கிரானைட்கள் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைடில் வர ஹேண்டில் பாரை சிம்பிள் டிசைனை நல்லா ஸ்ட்ராங்கான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாஸ்டர் பெட்ரூமாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு மாஸ்டர் பெட்ரூமே பார்த்தீங்கன்னா flush type wooden door ready பண்ணி கொடுத்துருக்காங்க. நாம் இப்போ பார்க்குற இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற மாஸ்டர் பெட்ரூம் நல்ல பெரிய பெட்ரூமாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய காட் போட்டு யூஸ் பண்ணுற அளவுக்கு நல்ல ஸ்பேஸ் கொடுத்து இந்த பெட்ரூமை ரெடி பண்ணியிருக்காங்க. நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக ஒரு யூபிவிசி விண்டோவும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக லாஃப்ட் ஏரியாவும் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் ஒரு அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் இருக்குங்க. இந்த பாத்ரூமை ஒரு பர்சன் ஃப்ரீயாக நின்று யூஸ் பண்ணுற அளவுக்கு நல்ல ஸ்பேசியஸான பாத்ரூமாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூமோட ஃப்ளோரிங்க்கு ஃப்ளோரிங் டைல்ஸும் சைடில் வர வாலுக்கு லிண்டன் லெவலில் பியூட்டிஃபுல்லான டிசைனில் செராமிக் டைல்ஸும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூமுக்கு தேவையான சானிட்டரி வேர்ஸ், அக்சசரிஸ் எல்லாமே கஸ்டமருக்கு தேவைக்கேற்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம பார்க்குறது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம். இந்த பெட்ரூமையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஸ்பேசியஸான பெட்ரூமாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட காற்றோட்ட வசதிக்காக ஒரு யூபிவிசி விண்டோ ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா நீட்டான டைல்ஸ் ஒர்க் பண்ணி கிரானைட்டில் சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமோட்லேயும் அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூமும் பார்த்தீங்கன்னா போன பாத்ரூம் பார்த்த மாதிரி நல்லா ஸ்பேசியஸான பாத்ரூமாக ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த பாத்ரூமுக்கும் ஃப்ளோரிங்க்கு ஃப்ளோரிங் டைல்ஸும் சைடில் வர வாலுக்கு லிண்டன் லெவலில் செராமிக் டைல்ஸும் சூப்பரான டிசைனில் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூமுக்கும் தேவையான சானிட்டரி வேர்ஸ், அக்சசரிஸ் எல்லாமே கஸ்டமருக்கு தேவைக்கேற்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த பாத்ரூம்லேருந்து பால்கனி ஏரியாவை அக்சஸ் பண்ணுறதுக்கு ஒரு உட்டன் டோரும் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த பால்கனி ஏரியா. பாருங்கள், சூப்பரான பால்கனி ஏரியாங்க. இந்த பால்கனியில் ஒரு ஊஞ்சலை மாட்டிட்டு அழகாக உட்காந்து அப்படியே சுற்றி அது சீனரி ரசிச்சுட்டு சூப்பராக இருக்குங்க. அந்த அதுக்கேற்ற மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான பால்கனி ஏரியா ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க.
இந்த பால்கனி ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸு கிரில்ல ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க மேலே மொட்டை மாடி ஆக்சஸ் பண்ணுறதுக்கு. ஃப்ளோரிங்க்கு பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷ் ஃப்ளோரிங் டைல்ஸும் சைடில் வர வாலுக்கு பார்த்தீங்கன்னா செராமிக் டைல்ஸும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை சுற்றி பாருங்கள், எவ்வளோ வீடு அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சேஃப் அண்ட் செக்யூர்டான ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு தங்கமான வீட்டில் சந்திக்கிறேன். Thank you friends.